நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் காந்திநகர் பகுதியில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், தற்போது மழைநீரை வெளியேற்றுவதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? கள தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கடந்த 48 மணி நேரத்தில் 29 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. இதனால் வேதாரண்யம் பகுதி காந்தி நகர் பகுதியில் உள்ள வீடுகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. மேலும் அங்குள்ள தார் சாலையில் 2 அடி மழைநீர் தேங்கி காணப்படுகிறது. வீடுகளை சுற்றி மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதியின் பொதுமக்கள் தண்ணீரிலே நடந்து வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மழைநீர் தேங்கியுள்ளதால் தொற்று நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த கனமழையால் வேதாரண்யம் பகுதியில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள 10,000
தொழில் தொடங்குறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். தையல் தொழில் மூலமா மாசம் பல லட்சம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஹெக்டேர் சம்பா சாகுபடியில் 5,000 ஹெக்டேர் மழைநீரில் மூழ்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். தொடர்ச்சியாக அவ்வப்போது மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. வேதாரண்யம் காந்தி நகர் பகுதியில் தண்ணீரை வடிவைக்க நகராட்சி நிர்வாகம் JCB இயந்திரம் கொண்டு வாய்க்கால்களை வெட்டிவிடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.